அடுத்து விடுதலை சிறுத்தை கட்சிகளினுடைய நிறுவன தலைவருமான எங்களது அன்பு அண்ணன் திரு தொல் திருமாவளவன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அனைத்து இஸ்லாமிய இயக்கங்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் கூட்டமைப்பின் தலைவர் மௌலானா அல்ஹாஜ் காஜா மொயினுத்தீன் பாகவி அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று கண்டன உரை நிகழ்த்தியிருக்கிற மௌலானா பசலூர் ரஹீம் முஜத்தி முஜதி அவர்களே, உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னணி தலைவர்கள் ஒருவர், நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் சுப்பராயன் அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கண்டனத்தை பதிவு செய்து அமர்ந்திருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் தமது கண்டனத்தை பதிவு செய்து விடைபெற்றுச் சென்றிருக்கிற தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை அவர்களே, எனக்கு முன்னர் இங்கே உணர்ச்சிகரமாக தம்முடைய கண்டனத்தை பதிவு செய்து அமர்ந்திருக்கிற மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களே, நிறைவாக நம்மிடையே கண்டன உரை ஆற்றவிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த தலைவர்கள் ஒருவர், நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் மதிப்பிற்குரிய அண்ணன் திருச்சி சிவா அவர்களே, என்னோடு இந்த நிகழ்வில் வந்து பங்கேற்றிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்கள் பாலசிங்கம் அவர்களே, வழக்கறிஞர் ரஜினிகாந்த் அவர்களே, அப்துல் ரஹ்மான் முபாரக், அஜ்மல் கான், முத்து முகமது, மக்கா கலீல், அகமது சாஹிப், இரா செல்வம், சேத்துப்பட்டு இளங்கோ, வெங்கடேசன், ஜாகிர், அன்சர், பச்சை ஆகிய தோழர்களே, திரளாக கூடியிருக்கிற இஸ்லாமிய சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய ஒன்றிய அரசு மோடி தலைமையிலான பாஜக பாசிச அரசு தொடர்ந்து சிறுபான்மை சமூகத்தினருக்கு எதிராக, குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்தினருக்கு எதிராக செயல்பட்டு வருகிறது. மூன்றாவது முறையாக அவர்கள் ஆட்சியில் அமர்ந்திருக்கிற நிலையில் மீண்டும் அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலை மக்களவையிலே வெளிப்படுத்தினார்கள். வக்ஃப் திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்கிற மசோதாவை அறிமுகப்படுத்தினார்கள். கடந்த பத்தாண்டுகளில் என்னவெல்லாம் செய்தார்கள் என்பதை இங்கே பட்டியலிட தேவையில்லை, அனைத்தும் நாம் அறிந்தது. மீண்டும் அவர்கள் போதிய பெரும்பான்மை இல்லாத நிலையிலும் கூட சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் போன்றவர்களின் தயவால் ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்கிற சூழலிலும் எந்த நேரத்திலும் ஆட்சி கவிழும் கழுவதற்கு கவிழ்வதற்கான சூழல் உள்ளது என்கிற சூழல் இருக்கிற நிலையிலும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பை அவர்கள் இந்த மசோதாவை அறிமுகப்படுத்துவதன் மூலம் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். கடந்த பத்தாண்டுகளில் இல்லாத அளவுக்கு இந்த முறை காங்கிரஸ் உட்பட அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒருங்கிணைந்து நின்று வலுவாக குரல் எழுப்பினோம், போர்க்குரல் எழுப்பினோம், எதிர்ப்பு குரலை எழுப்பினோம். எதிர்பாராத ஒன்று, அதிலும் காங்கிரஸ் கட்சி இந்த முறை நூறு உறுப்பினர்களோடு உள்ளே வந்திருக்கிறது. இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வராமல் இருக்கலாம், ஆனால் பாரதிய ஜனதா கட்சி பல் பிடுங்கப்பட்ட பாம்பாகத்தான் இன்றைக்கு ஆட்சி பீடத்திலே அமர்ந்திருக்கிறது. கொடுக்கை நறுக்கப்பட்ட ஒரு தேளாகத்தான் இன்றைக்கு அவர்கள் ஆட்சி பீடத்திலே அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களால் வாலாட்ட முடியவில்லை.
எவ்வளவு கூச்சல் போட்டாலும் கூச்சலுக்கிடையிலேயே சட்டங்களை எல்லாம் மசோதாக்களை எல்லாம் நிறைவேற்றினார்கள். இல்லை என்றால் இடைநீக்கம் செய்து அவையிலிருந்து வெளியேற்றிவிட்டு அவர்கள் விரும்புகிற அனைத்து மசோதாக்களையும் நிறைவேற்றிக் கொண்டார்கள். தேர்தலுக்கு முன்பு நடந்த கடைசி கூட்டத்தொடரின் போது நாடாளுமன்ற வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு மாநிலங்களவையிலும் மக்களவையிலும் நூற்றுக்கணக்கானவர்களை அவையிலிருந்து இடைநீக்கம் செய்து வெளியேற்றினார்கள். அவர்கள் விரும்பிய மசோதாக்களை எல்லாம் நிறைவேற்றுவதற்காக. அந்த அளவுக்கு எதிர்க்கட்சிகளை குறைத்து மதிப்பிட்டார்கள், அவமதித்தார்கள். எதிர்க்கட்சிகளின் குரலை ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை. தான் தோன்றித்தனமாக செயல்பட்டார்கள். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்கிற முறையில்தான் மோடியின் நடவடிக்கைகள் இருந்தன. ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை செல்லாது என்று அறிவித்த போது கூட அவரே திடீரென தொலைக்காட்சி முன்னால் தோன்றி அந்த அறிவிப்பை செய்தார். அவருடைய அமைச்சரவையில் உள்ளவர்களோடு கூட அவர் கலந்து பேசவில்லை. அந்த அளவுக்கான ஒரு ஆணவத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலே முதல் இரண்டு ஐந்தாண்டுகள் செயல்பட்டார்கள். இஸ்லாமியர்களின் தனிப்பட்ட கலாச்சார உரிமைகளிலே தலையிட்டார்கள். முத்தலாக் சட்டத்தை கொண்டு வந்தார்கள். ஜம்மு காஷ்மீர் என்கிற அந்த மாநிலத்தை சிதறடித்தார்கள். அப்படி ஒரு சட்டத்தை அறிமுகப்படுத்துவதற்கு முன்னதாக வழக்கமாக கடைபிடிக்க வேண்டிய எந்த மரபுகளையும் அவர்கள் கடைபிடிக்கவில்லை. உறுப்பினர்களுக்கு முன்கூட்டியே தெரியப்படுத்தியிருக்க வேண்டும். அந்த மசோதாவை படித்து பார்ப்பதற்கு எந்த மசோதாவை அறிமுகப்படுத்துவதாக இருந்தாலும் சிதறடிப்பதற்கான மசோதாவை அவர்கள் திடுமென அவையிலே அறிமுகப்படுத்தினார்கள், திடுமென நிறைவேற்றினார்கள். எதிர்க்கட்சிகள் கூச்சல் போட முடிந்தது, வேறொன்றும் செய்ய முடியவில்லை. E W S, economically weaker sections, பொருளாதாரத்தில் நலிவுற்ற சமூக பிரிவினர் சட்டம், இடஒதுக்கீடு சட்டம்.
வேக வேகமாக அறிமுகப்படுத்தி நிறைவேற்றி இரண்டு நாட்களில் குடியரசுத் தலைவரின் ஒப்புதலை பெற்று நடைமுறை கொண்டு வந்தார்கள். இவையெல்லாம் அவர்களின் ஆணவத்தின் உச்சம். ஜனநாயக மரபுகளை அவர்கள் கடைபிடிக்கவில்லை. ஜனநாயகத்தை ஒரு பொருட்டாக அவர்கள் மதிக்கவில்லை. நாடாளுமன்றத்திற்குள் முதன் முதலாக அவர் அடியெடுத்து வைத்த போது நாடாளுமன்ற வாசலில் நின்று குனிந்து தரையை தொட்டு வணங்கிவிட்டு உள்ளே போனார். அந்த அளவுக்கு அவர் நாடாளுமன்றத்தை மதிக்கிறாராம். அதற்கு முன்னதாக புரட்சியாளர் அளவுக்கு அரசமைப்பு சட்டத்தை காலில் போட்டு மிதித்து துவம்சம். அரசமைப்பு சட்டத்தை ஒரு பொருட்டாக மதிக்காத ஒரு அரசுதான் பாஜக பாசிச அரசு. அப்படி எண்ணற்ற பல மசோதாக்களை அவர்கள் அறிமுகப்படுத்தி அவர்களே முழக்கமிட்டு நிறைவேற்றிக் கொண்டார்கள். அவையிலே பதவி